Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கு அதிர்ஷ்டமான திடீர் திருப்பம் ஏற்படும். இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக கண்ணுறங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது என் செல்லமே. ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உன் சாயப்பா சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. நான் உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லதொரு விஷயமாக செய்து வருகிறேன் என்பது உனக்கு தெரியாதா? பிறகு ஏன் உனக்கு எல்லாவற்றிலும் அவ்வளவு அவசரப்படுகிறாய்? என் செல்லமே, உன்னுடைய அவசரமான புத்தி தான் சில நேரங்களில் உனக்கு பிரச்சனைகளை உருவாக்குகிறது. நீ அவசரமாக முடிவெடுத்து விடுவதால் தான் எல்லாமே சரியற்று தலைகீழாக மாறிப்போகிறது. ஆகவே எதற்கும் எந்த ஒரு வேலையும் செய்வதற்கு முன் சற்று நிதானமாக முடிவெடுத்து ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து சாயப்பாவிடம் கேள். சாயப்பா, இதை செய்யலாமா கூடாதா? இது என் வாழ்க்கைக்கு சரியாகுமா, நடக்குமா, பொருந்தி போகுமா என்று என்னிடத்தில் சற்று பேசித்தான் பாரேன். அந்த சமயத்தில் உனக்குள் ஒரு முடிவு எடுப்பாய். இதுதான் உன் முடிவு என்று தீர்க்கமாக இருந்து செயல்படு. எப்போதுமே குழப்பத்தில் இருக்கும் மனநிலை என்பது ஆபத்தானது. ஒருவரை பார்த்தால் தெரியும், எந்த நேரத்திலும் ஏதாவது மண்டை சொரிந்து கொண்டோ அல்லது ஏதோ ஒரு யோசனையிலோ இருந்து கொண்டே இருப்பார்கள். அந்த மாதிரி இருக்கவே கூடாது. அவர்களிடத்தில் நீ எது போய் பேசினாலும் அவர்களுக்கு அது காதில் வாங்கிக் கொள்ள தகுதி இல்லாமல் தான் இருப்பார்கள். நீ அவர்களிடம் 4 தடவை பேசி முடித்திருப்பாய், உன் விஷயத்தை எல்லாம் சொல்லியிருப்பாய். பிறகு அவரிடம் நீங்கள் இப்போ என்ன சொன்னீர்கள் என்று அவர் உன்னிடத்தில் கேட்பார். வேண்டாம், அந்த மாதிரியான மனநிலை ஆபத்தானது. அந்த சமயத்தில் நீ எந்த ஒரு முடிவு எடுப்பதிலும் குழப்பமாக இருக்கும். உனக்கு நீயே அறியாமை என்னும் வலையில் மாட்டிக்கொள்வதற்கு சமமாகும் அது. சில நேரங்களில் அது உன் மூச்சையே திணற வைக்கும். ஆகவே எப்போதும் போல நீ சாந்தமாக இரு. கஷ்டங்கள் வரத்தான் செய்யும், குழப்பங்கள் வரமான நிலையில் நீ இருந்து கொண்டிருக்கிறாய், எனக்கு நன்றாக தெரிகிறது. அந்த நேரத்தில் யாருடனும் பேச வேண்டாம், யாரிடத்திலும் போய் முடிவு கேட்க வேண்டாம். அவர்கள் உன்னையும் நீ செய்யும் வேலையையும் குழப்பி விடுவார்கள் என் செல்லமே.
எதற்கெடுத்தாலும் நீ அதிகமாக கோபப்படுகிறாய். இவையெல்லாம் எதற்காக? உன் எதிர்பார்ப்பு என்ற ஒன்றினால்தான் உனக்கு அதிகமாக கோபம் வருகிறது. எதிர்பார்ப்பது எப்போதுமே சாதகமாகும் என்று மட்டும் சொல்ல முடியாதல்லவா? நடக்கவும் செய்யும். சில நேரங்களில் சந்தர்ப்ப சூழ்நிலையால் விதிப்படி உன் கர்ம வினையின்படி நடக்காமலும் போகலாம். புரிகிறதா? நாம் அதை ஆபத்தாக ஆக்கிவிடக்கூடாது. புரிகிறதா என் செல்லமே? நீயோ ஏதாவது ஒரு கற்பனையில் மிதந்து விடுகிறாய். வாழ்க்கையை நல்லபடியாக வழி நடத்தி செல். சந்தோஷத்தில் சிரிக்கிறாய், ஆனால் இதே கஷ்டத்திலோ நீ கலங்கி போய் விடுகிறாயே, ஏன்? சந்தோஷத்தில் சிரிக்கும் உனக்கு கஷ்டத்திலேயும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வேண்டும். அதனால் இரண்டுமே ஒன்றாக எடுக்க பழகிக்கொள். என் செல்லமே, சந்தோஷமும் கஷ்டமும் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். நாம் தான் அதற்கேற்றார் போல வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நீயே முடிவை அவசரமாக எடுக்காது எந்த ஒரு தருணத்திலும். எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து வருகிறாய். கஷ்டம் என்று எதிலும் ஒதுங்கி போகாதே. கஷ்டத்தை கஷ்டமாக எடுக்காமல் அதை எப்படி நிவர்த்தி செய்வது என்று யோசனை செய். நிச்சயமாக வழிகள் இருக்கத்தான் செய்யும். அதை மட்டும் சரியாக எடுத்து நடத்திவிடு. என் செல்லமே, நான் ஒன்று சொல்லட்டுமா? கஷ்டம் என்பது முதலில் பார்ப்பதற்கு கஷ்டமாகத்தான் தெரியும். அதே கஷ்டத்தை நீ பழக பழக அதில் இருக்கும் சுலபத்தை உணர ஆரம்பித்து விடுவாய். கஷ்டத்தில் சந்தோஷத்தை பார்க்கலாம், புரிகிறதா? அதே போலவே சந்தோஷத்தை நீ அனுபவி, ஆனால் அது தரும் சிரிப்பை முழுமையாக நம்பாதே. ஏனென்றால் அடுத்த நிமிடம் மாறவும் செய்யும், ஏன் மாறாமலும் இருக்கும். நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? மொத்தத்தில் அவசரமான முடிவை எடுக்காதே. ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து முடிவெடு. நிச்சயமாக இப்படி இருந்தால் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் நல்லதொரு நிலைமைக்கு மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ பெறப்போகிறாய். உனது விடியல் காலம் பிறந்து விட்டது என் செல்லமே. நாளை உனக்கான விடியலாகத்தான் விடியல் போகிறது. நீ கவலை அடையாமல் கவலைப்படாமல் உன் கடமையை செய்ய துவங்கு. மற்றவை அனைத்தும் தானாகவே நடக்கும். என் செல்லமே, நீ அடைந்த தோல்விகள் என்ன, துன்பங்கள் என்ன, அத்தனையும் இனி கடந்து போகும். இனி உன் துன்பங்கள் எல்லாம் நீங்கி இன்பங்கள் பெருகும் காலம் வந்துவிட்டது.
உன்னை காக்க வந்ததும் உன் சாயப்பாதான், உன் கஷ்டத்தை விளக்க வந்ததும் உன் சாயப்பாதான். என்மேல் உறுதியான நம்பிக்கை வைத்திருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது உனக்கு நான் துணையாக இருப்பேன் நிச்சயமாக. கவலைப்படாமல் இரு. சில இடங்களில் எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று வருத்தப்படாதே. நான் ஒன்று சொல்லட்டுமா? அப்படி காயப்படுத்துபவர்களிடமிருந்து நீ சற்று விலகியிரு. நீ விலகி இருப்பது நல்லதுதான். ஏனென்றால் உன் வலிகள் எவ்வளவு இருந்தாலும் அதை நான் விலக்கி விடுவேன். மற்றவர்களுக்கு நீ நல்லது மட்டுமே செய். அதற்கான பிரதிபலனை அவர்களிடத்திலிருந்து எதிர்பார்க்காதே. ஏனென்றால் நீ ஒரு மடங்கு செய்தால் 100 மடங்கு நிச்சயம் உனக்கு இந்த சாயப்பா நல்லதொரு பலனை அளிப்பேன் என்பது நிதர்சனமான உண்மை. கவலைப்படாதே. நாளைய விடியலில் உன் கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். என் செல்லமே, பிற உயிர்களுக்கும் உதவி செய். இயலாவிட்டால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய். எந்த உயிர்க்கும் மரியாதையும் மதிப்பும் கொடுத்தால் கடவுள் அள்ளி அள்ளி கொடுப்பார் தக்க தருணத்தில். அதை மனதில் வைத்துக்கொள். இதையெல்லாம் நான் உனக்கு எதற்காக சொல்கிறேன் தெரியுமா? நிம்மதி, ஆனந்தம் எதில் இருக்கிறது என்பது தெரியாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். வாழ்க்கைக்கு எது தேவை என்பதை அறிந்து செய். நீ வாழ்க்கையில் நிறைவாக வாழப்போகிறாய். நாளை நல்லதொரு மிகப்பெரிய மங்கள செய்தி உன்னை தேடி வரும். மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. நாளை காலை விடியலில் நீ நினைத்தது எல்லாவற்றையும் உன் சாயப்பா ஒவ்வொன்றாக நடத்தி தருவேன். நல்லதொரு அதிர்ஷ்டமான திருப்பம் ஏற்படப் போகிறது. இதை நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக சந்தோஷமாக கண்ணுறங்கு என் செல்லமே. என் நாமத்தை சொல்லிக்கொண்டே கண்ணுறங்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக.